நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
உபத்திரவ காலங்களிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான போதனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மாலை 5 மணிக்கு நீங்கள் இந்த செய்தியை நம்முடைய தொலைக்காட்சிகளிலே, யூடியூப்லே, மீடியாக்களிலே, ஃபேஸ்புக்கில் நீங்கள் எல்லாவற்றிலும் இதை பார்க்கலாம். இவைகளை எங்களுடைய அட்ரஸ் லிஸ்டில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் நேரடியாகவே அனுப்புகிறோம். மற்றவர்கள் ஒருவேளை இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் எப்படி நடக்க வேண்டும், உபத்திரவ காலங்களிலே நான் எப்படி ஜீவிக்க வேண்டும், நான் எப்படி என்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சியோடு இருக்கிறவர்களுக்கு இந்த செய்திகளை நீங்கள் அனுப்புங்கள். அவர்களையும் இந்த காரியங்களை பார்க்க சொல்லுங்கள். ஏனென்றால் வரப்போகிற காலம் கொடிய காலம். நீங்களும் நானும் எதிர்பார்த்திருக்கிறதை விடவும் அதிக கொடுமையான ஒரு காலத்துக்குள்ளே நாம் கடந்து வரப்போகிறோம். அந்த காலகட்டத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வேதாகமத்திலே நமக்கு பல ஆலோசனைகளை ஆண்டவர் நமக்கு தெளிவாய் எழுதி கொடுத்திருக்கிறார். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று மத்தேயு 24:8 ஆண்டவர் சொன்னார். அநேக வஞ்சனைகள் எழும்பும் என்று சொன்னார். வஞ்சிக்கிறவர்கள் திரளாய் புறப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னார். அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் உங்கள் நடுவிலே உண்டு என்று முதலாம் நூற்றாண்டிலே நமக்கு சொல்லப்பட்டது. இன்றைக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டிலே அவர்கள் திரளாய் பெருகி இருக்கிறார்கள். வரும் நாட்களிலே இன்னும் அதிகமாய் பெருகப் போகிறார்கள். அவர்களுடைய அந்த கள்ள உபதேசங்களை நீங்கள் உணர்ந்து கொண்டு வேதாகமத்துக்கு நீங்கள் திரும்ப மிக கவனமாய் ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டும். பிலிப்பு பட்டணம் அல்லது பிலிப்பு பட்டணத்தில் உள்ள கிறிஸ்தவ திருச்சபைகள் இதே போல உபத்திரவத்திற்குள்ளே கடந்து வந்தார்கள். அந்த அளவு உபத்திரவம் இன்னும் தமிழ்நாட்டில் வரல, வரும். காரணம் இல்லாமல் வேதாகமத்தில் கடவுள் எதையுமே எழுதி வைக்கலை. இதே பிலிப்பு பட்டணத்து கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கு நடந்தவைகள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கிறிஸ்தவ திருச்சபைகளுக்குள்ளும் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுதுதான் இன்றைக்கே திருச்சபைகள் ஒன்றுக்கொன்று அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சபைக்கு இன்னொரு சபையை பிடிக்கலை, ஒரு பாஸ்டருக்கு இன்னொரு பாஸ்டரை பிடிக்கலை. யார் இந்த ரேஸில், யார் இந்த காரியத்தில் முன்னேறி நம்ம பெரிய பணக்காரர்களாக மாறணுங்கிறத மாதிரி சுவிசேஷத்தையே மாற்றிட்டாங்க. இன்னைக்கு அந்த வியாபார ஓட்டத்தில் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மொத்தத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அத்தனை கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கும் உபத்திரவங்கள் வரும்பொழுது இவர்கள் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பார்கள். ஒருவேளை நாம் காட்டி கொடுக்கப்படலாம். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் எப்படியாவது இந்த உபத்திரவத்தை மேற்கொண்டு வரணுங்கிற இந்த நியாயமான தேவ வழியிலே நடக்கிறதுனால நாம் யாரையும் காட்டி கொடுப்பதில்லை. ஆனால் மற்றவர்களால் நாம் காட்டி கொடுக்கப்பட முடியும். அந்த சூழ்நிலையிலும் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த காரியங்களை சந்திக்க வேண்டும் என்று. சிறைச்சாலையிலே இருக்கிறார் பவுல். அவர் என்ன குற்றம் செய்தார்? இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்ததை தவிர சமுதாயத்திற்கு விரோதமான எந்த தவறையும் அவர் செய்யவில்லை. ஆயினும் அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இன்றைக்கும் வட இந்தியாவிலே, குறிப்பாய் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பல பாஸ்டர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜாமீன் கூட அவர்களுக்கு இல்லை, மறுக்கப்படுகிறது. சத்தீஸ்கரில் இப்படி இருக்கணும், அதுக்கும் வடக்க உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், தினந்தோறும் கிறிஸ்தவ சபைகளுக்கும் கிறிஸ்தவ ஊழியர்களுக்கும் பிரச்சனை தான். அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தீவிரவாதிகள் என்று அவர்கள் மேல் முத்திரை குத்துகிறார்கள். அவர்கள் தீவிரமாய் இயேசுவின் அன்பை சொல்வதினாலே அவர்களை தீவிரவாதிகள் என்று சொல்றாங்களா தெரியல. ஆனால் சிறையிலே இருக்கிறார்கள். பவுல் அப்போஸ்தலனும் சிறையிலே இருந்த பொழுது இந்த கடிதத்தை எழுதி எப்பாப்பிராத்தீத்து கையில் கொடுத்து போய் சபையில் வாசிப்பான்னு சொல்கிறார். அந்த கடிதத்தில் தான் அவர் எழுதுகிறாரு. எல்லா காரியங்களையும் எழுதுகிறார். இந்த உபத்திரவத்தை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இந்த உபத்திரவம் விலகணும், உபத்திரவம் விலகணும்னு ஜெபிக்கக்கூடாது. ஆண்டவரே, இந்த உபத்திரவங்களிலே, ஆண்டவரே, இந்த வேதனைகளிலே நான் சரியாய் உம்முடைய பாதையிலே நடந்து வர எனக்கு உதவி செய்யும். அதான் நம்முடைய சரியான ஜெபம். பிலிப்பியருக்கு எழுதுகிறாரு, 3ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிலிப்பு திருச்சபை மக்கள் எல்லாருடைய குடியிருப்பும் கேன்சல் செய்யப்பட்டு விட்டது. அதி சீக்கிரமாய் தமிழ்நாட்டிலே குடியுரிமை கணக்கெடுப்பு வரும். குடியுரிமை கணக்கெடுப்பு ஒரு சென்சஸ் வரும். இயேசு பிறந்த பொழுது அகஸ்ட சீசர் என்கிற அகஸ்து ராயன், ரோம அகஸ்து சீசர் முதலாம் குடிமதிப்பை எழுதினான்.
முதலாம் குடிமதிப்பு, அதான் first census of the world, இயேசு பிறந்த சமயம். ஆகவேதான் யோசேப்பும் மரியாளும் பெத்லகேமுக்கு போகிறார்கள். பெத்லகேமில் அது அவங்களுடைய பூர்வீக ஊர், சொந்த ஊர். ஆனால் அங்கே அவருக்கு வீடே இல்லை. சத்திரத்தில் போய் லாட்ஜில் போய் இடம் கேட்குறாங்க. இடம் இல்லைன்ட்டார் லாட்ஜிக்காரர். பக்கத்தில் மாட்டுத் தொழுவம் இருக்குது, அங்கே வேணால் போய் உட்காருங்கன்ட்டார். அங்குதான் இயேசு பிறந்தார். இவங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால அவர் பிறப்பதை தடுத்து நிறுத்த முடியாது. அவர் பிறந்தார். ஆனால் அது முதல் குடிமதிப்பு எழுதப்பட்டது. வரப்போகிற வருடங்களில் 26, 27 மறுபடியும் ஒரு குடிமதிப்பு இந்தியாவில் எழுதப்பட போகிறது. இந்த குடிமதிப்பு எப்போதும் நடக்கிறது போல சாதாரண சென்சஸ் அல்ல. யார் யார் எங்கே எங்கே குடியிருக்கார்கள் அந்த சென்சஸ் அல்ல. இது குடியுரிமை. 3 தலைமுறையாய் நம்முடைய முன்னோர்களை அவர்களுக்கு சொல்லணும். அவர்கள் பிறந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அவர்கள் பிறந்த இடத்துக்கான சான்றுகள் கொடுக்கணும். எங்கே போய் தேடுவது? ரொம்ப பேருக்கு தாத்தாவுக்கு மேலே யாரையும் தெரியாது. அப்பா தெரியும், அப்பாவுடைய அப்பா தெரியும், அவ்வளோதான். அதுக்கும் மேலே உள்ள விவரங்கள் யாருக்கும் தெரியாது. என்றால் அவர்கள் எல்லாம் அகதிகளாக்கப்பட போகிறார்கள் இந்தியாவிலே. ஒருவேளை பிலிப்பு பட்டணத்தில் உள்ள மக்களைப் போலவே தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கிறிஸ்தவர்களுக்கும் பிரஜா உரிமை கேன்சல் செய்யும் ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது. கேம்பில் நம்மை அடைப்பதற்கு அகதிகள் முகாமிலே, ஹிட்லர் காலத்தில் அந்த கான்சன்ட்ரேஷன் முகாம், அந்த வதைப்படுகிற அந்த முகாமில் யூதர்கள் எப்படி அடைக்கப்பட்டார்களோ அதே போல கிறிஸ்தவர்கள் ஒரு கான்சன்ட்ரேஷன் கேம்பில் அடைக்கப்பட போகிற ஒரு கொடுமையான சூழ்நிலைக்கு நேராய் இந்திய வரலாறு போய்கொண்டிருக்கிறது, இந்திய அரசியல் போய்கொண்டிருக்கிறது. கவனம், கவனம், கவனம். அது கட்டாயம் நடக்கும். ஏனென்றால் பிலிப்பு பட்டணத்தில் நடந்துச்சே, அது கட்டாயம் நடக்கும். அநேகர் சொல்லுவாங்க, இந்த ஜெயலலிதா அம்மா முதல்வராக இருந்த காலத்தில் தான் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மேலே எஸ்மா டெஸ்மாங்கிற சட்டம்லாம் கொண்டு வந்தாங்கன்னு. இல்லை இல்லை, முதல் நூற்றா கிபி 70 பிலிப்பு பட்டணத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் மேல்தான் முதல் எஸ்மா டெஸ்மா சட்டம் போடப்பட்டது. எங்க எந்த சட்டமும் புதுசாலாம் உண்டாக்கலைங்க, எல்லாமே முந்தி இருந்தது. ஏன்னா உலகத்தில் உள்ள அனைத்து சட்டங்களையும் கற்றுத்தந்தது லேவியராகமும் எண்ணாகமும் உபாகமம் bible. பைபிளில் இருந்துதான் சட்டங்கள். ரோமர்கள் சட்டங்களை உருவாக்கினார்கள். அந்த ரோம சட்டத்தின் அப்படியே தழுவி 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 தான் இன்றைக்கு IPC வரை இந்தியன் பீனல் கோடு எல்லாமே. ஆண்டவரை விரும்பாத, ஆண்டவரை அறியாத, ஆண்டவரை நேசிக்காத ஒரு மனிதர் இருந்தார். பேர் மார்ட்டின் லூத்தர். அவர் சட்டக்கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தார்.
சட்டக்கல்லூரியிலே படிக்கும் பொழுது இந்த சட்டங்கள் எல்லாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை அவர் அங்கே ஆராய்ந்து பார்த்த பொழுது அவர்களுக்கு சொன்னார்கள், இதெல்லாம் கிறிஸ்தவர்களுடைய புனித நூலாகிய பைபிளிலிருந்து எடுக்கப்பட்டது என்று சொன்ன உடனே நான் ஒரு bible வாசிக்கணுமேன்னு சொல்லி, அன்றைக்கு சாமானிய மக்கள் கைகளிலே bible கிடையாது. லத்தீன் மொழியிலே பாதிரியார்கள் மாத்திரம்தான் வைத்திருந்தார்கள். அதை அவர்களும் அதை வாசிக்கிறது கிடையாது. அதை ஒரு காட்சி பொருளாய் ஆலயத்தில் ஆல்டரில் வைத்திருப்பார்கள். அதற்கு தூபம் காட்டுவார்கள், அவ்வளோதான். அது கடவுளின் வார்த்தை என்று சொல்வார்கள். இந்த மார்ட்டின் லூத்தர் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வேதாகமத்தை விலைக்கு வாங்கினார். அதை வீட்டிலே உட்கார்ந்து படிக்க ஆரம்பித்தார். ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் படித்து முடிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மெய் தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார். நாத்திகரான அவர் இயேசுதான் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு, அன்றைக்கு இருந்த கத்தோலிக்க திருச்சபை தான் அன்றைக்கு ஐரோப்பிய தேசம் முழுவதும் இருந்தது. அந்த திருச்சபைகளிலே நடக்கிற ஊழல், அந்த திருச்சபையிலே நடக்கிற வசனத்திற்கு புறம்பான காரியங்கள். bible படித்து கொண்டே இருக்கிறார். bible வேற மாதிரி சொல்லுது, திருச்சபையில் உள்ள பாதிரியார்கள் வேறு மாதிரி நடக்கிறார்கள். ஊழல் மலிந்து போய் கிடக்கிறது. பாவ மன்னிப்பு சீட்டு விற்கிறாங்க, அதை பற்றி பைபிளில் எங்கேயுமே கிடையாது. அவர் எதிர்த்து குரல் கொடுத்தார். அவர் எதிர்த்து குரல் கொடுத்தார். கத்தோலிக்க திருச்சபையும் அரசாங்கமும் சேர்ந்து மார்ட்டின் லூத்தருக்கு அவுட்லா கொடுத்தார்கள். கண்டதும் சுடலாம் என்று உத்தரவு கொடுக்கப்பட்டது. மார்ட்டின் லூத்தர் திருச்சபையை எதிர்த்து வெளியே வந்து உலகம் முழுவதும் உள்ள மொத்த திருச்சபைக்கும் எதிர்த்து நின்றார். அவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் மக்கள் வந்தார்கள். அவங்க தாங்க நம்ம புராட்டஸ்டன்ட் எதிர் சமயம். தவறானவைகளை, மலிவானவைகளை, ஊழலை நாம் என்றைக்கும் எதிர்க்கிறவர்கள். ஏனென்றால் வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்த திருச்சபை புராட்டஸ்டன்ட் திருச்சபை, எதிர் சபை. இன்று வரை கத்தோலிக்க அந்த அவர்களுடைய ஆலயங்களிலே வழிபாட்டிலே பல காரியங்களுக்காக ஜெபிப்பார்கள். அதில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், பதீதர்கள் மனம் திரும்ப. பதீதர்கள்னா மிகப்பெரிய எதிர்ப்பாளர், பதீதர்கள்னா சபிக்கப்பட்டவர்கள். யார்? புராட்டஸ்டன்ட் மக்கள். அவர்களுடைய பார்வையிலே பதீதர்கள் மனம் திரும்பி மறுபடியும் நம்முடைய சபைக்குள் வர ஜெபிப்போம்னு இன்னைக்கும் அவர்கள் நமக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமயத்தை எதிர்த்து வந்தார். அவுட்லா கொடுக்கப்பட்டது. தன் உயிரை குறித்து அவர் கவலைப்படலை. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தையை அவர் உள்ளத்திலே ஆவியானவர் கிரியை செய்தார்.
அப்படின்னால் இது உபத்திரவங்கள், வேதனைகள், ஒருவேளை சபைகளே நமக்கு எதிராய் வந்து நின்றாலும் வரும். நமக்கு இருக்கிற வார்த்தை பிலிப்பியர் 3:20, நம்முடைய சிட்டிசன்ஷிப், நம்முடைய குடியுரிமை, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். புராட்டஸ்டன்ட் திருச்சபைகளில் கிறிஸ்துமஸுக்கு முந்தின 4 வாரங்கள் அட்வந்து நாட்கள் என்று அனுசரிப்போம். அது கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. அட்வந்து என்றால் அரைவல் என்று பொருள். ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிற திருச்சபை தான் நம்முடைய திருச்சபைகள். ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய உள்ளத்திலும் அந்த உயிர் துடிப்பு இருக்கணும். என் ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார், நான் அதற்குள்ளே ஆயத்தமாகிவிட வேண்டும் என்று. கிபி 70களெல்லாம் முதல் நூற்றாண்டு திருச்சபை எழும்பி வந்த பொழுது அந்த திருச்சபையில் இருக்கிற மக்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது மாரநாதா என்று சொல்லி வாழ்த்துவார்கள். வணக்கம் அப்படி சொல்ல மாட்டாங்க, பிரைஸ் the Lord அப்படி சொல்ல மாட்டாங்க, அல்லேலூயா அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒருவரை ஒருவர் பார்த்து அவர்களை வணங்கும் பொழுது மாரநாதா என்று சொல்வார்கள். மாரநாதா என்றால் இயேசு வருகிறார் என்று பொருள். கிபி 70ல் 100களில் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை ஆவலாக எதிர்பார்த்தார்கள். நாட்கள் வர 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 அந்த எதிர்பார்ப்பு மங்கி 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 சந்ததி சந்ததியாய் வந்து இன்னைக்கு 21வது நூற்றாண்டிலே வந்து நிற்கிறோம். 2000 வருடங்கள் தாண்டி விட்டது. இன்றைக்கு மாரநாதா என்று நாம் யாரையும் பார்த்து சொல்கிறதில்லை. பிரைஸ் the Lord என்று சொல்லுகிறோம், தோத்திரமையா என்று சொல்லுகிறோம், வணக்கம் என்று சொல்லுகிறோம், பல வார்த்தைகளை சொல்லுகிறோம். ஆனால் மாரநாதா என்கிற வார்த்தை உள்ளத்தில் வரலையே. அந்த வருகைக்கான எதிர்பார்ப்பு குறைஞ்சிச்சு. அதை மறுபடியும் அவருடைய பிள்ளைகளுக்குள்ளே உருவாக்கணும். எப்போ உருவாகும்? உபத்திரவம் வரும் பொழுது, நம்முடைய குடியிருப்பு மறிக்கப்படும் பொழுது, நம்முடைய குடியுரிமையை கேன்சல் பண்ணும் பொழுது, அரசாங்கமே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான சட்டங்களை போட்டு எல்லாரும் அமைதியாக இருந்துக்கும் பொழுது, மெய்யான ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய குடியுரிமையை இழக்கும் பொழுது, ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், நம்முடைய குடியிருப்போ இங்கு இல்லை. நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் உன்னதத்துக்குரியவர்கள். நம்முடைய ராஜ்யம் அங்கே இருக்கிறது. எந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் ஒருவேளை நம்மை தள்ளினாலும், எவ்வளவு சித்திரவதைப்பட்டாலும், இரத்த சாட்சியாய் ஆண்டவருக்காய் மரிப்போமே தவிர அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிச்சுட்டு போக மாட்டோம். அப்படித்தான் பிலிப்பு பட்டணத்து மக்கள் இருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் 3:21 வாசிக்கிறேன். அப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பொழுது 21வது வசனம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபமாக்குவார். இந்த உபத்திரவத்திற்குள்ளே நாம் வரும் பொழுது ஆண்டவரை எதிர்பார்த்து இந்த உபத்திரவத்தின் வேதனையை நாம் அனுபவிக்க நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அற்பமான இந்த சரீரத்திற்குள்ளே ஒரு மகிமையான சரீரம், நம்முடைய உள்ளான மனிதனிலே ஒரு மறுரூபம் உண்டாகும். அந்த மறுரூபம் உருவாகும் முடிக்கும் பொழுது மத்திய ஆகாயத்திலே எக்காளம் தொனிக்கும். நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் எல்லாரும் ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாகி வானத்துக்கு எடுத்து செல்லப்படுவோம். பிலிப்பட்டத்து மக்களுக்கு இதைத்தான் எழுதினார். ரோம அரசாங்கம் அது மாறணும்னு நான் ஜெபம் பண்ண போகிறேன் அப்படி அவர் சொல்லலை, திருச்சபை மக்களை ஜெபிக்கவும் சொல்லலை. ஆனால் இன்றைக்கி அதை சொல்கிறாங்கல்ல, ரொம்ப பேர் சொல்கிறாங்க. தொடர்ந்து 80 மணி நேரம் ஜெபிப்போம், ஒன்றிய அரசு மாறணும்னு ஜெபம் பண்ணுவோம், தமிழ்நாடு அரசு அப்புறம் அதுக்கு தீர்க்க தரிசனம் வேற, அவர் வருவார் இவர் வருவார், எல்லாம் பொய்யா போச்சே. அப்பமாவது யோசிக்கண்டாமா? அப்பமாவது தேவ சமூகத்தில் ஆண்டவரே நான் என்ன பேசுகிறேன், என் மூலமாய் வருகிற அந்த தீர்க்க தரிசனம் என்ன, நான் எந்த ஆவியினால் இயக்கப்படுகிறேன்? மனம் திரும்புதல் இல்லை பாருங்க. அதான் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவர்கள் எல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பின்பற்றாதிருங்கள். வேதம் அதற்கு அனுமதி கொடுக்கல. உபத்திரவங்கள் வரும், வேதனைகளுக்கு ஆரம்பம், வேதனைகள் வரும். கர்ப்பவதியானவளுக்கு பிரசவத்தில் என்ன வேதனை வருமோ அதே வேதனைக்குள்ளே கிறிஸ்தவம் கடந்து போக வேண்டியிருக்கிறது. அதுவும் தமிழ்நாட்டு கிறிஸ்தவம் கட்டாயம் வரும். அந்த உபத்திரவம் வரல அப்படின்னா நம்முடைய உள்ளான மனிதனிலே மறுரூபமாக முடியாது. நமக்குள்ளே ஒரு மறுரூபம் உருவாக முடியாது. ஆண்டவர் நம்மை மறுரூபப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவருடைய வருகையிலே நம்மை எடுத்துக்கொள்ள விரும்புகிறார். ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவருடைய ராஜ்யத்திற்கு நியமிக்கப்பட்டவர்களாய் நமக்கு அங்கே குடியுரிமையை வைத்திருக்கிறார். இந்த குடியுரிமைக்காய் போராடுவது நம்முடைய வேலை இல்லை.
இயேசுநாதரை கைது செய்ய ரோம வீரர்கள் வந்த பொழுது இயேசுவோடு கூட இருந்த பேதுரு என்கிற அந்த அருமையான சீஷன் பட்டயத்தை எடுத்து கைது செய்ய வந்த முதலாவது இயேசுநாதரை தொடுவதற்கு கிட்ட வந்த அந்த மல்கூஸ் என்கிற அந்த ரோம வீரனுடைய காதை ஓங்கி வெட்டினான். அவன் காது துண்டாய் கீழே போய் விழுந்தது. ஆண்டவர் குனிந்து இந்த காதை அருந்த அந்த காதை எடுத்து அவன் காது மேலே வைத்து ஒட்டி அற்புதம் செய்தார். அவனுக்கும் தன்னை கைது செய்ய வருகிறவன், தன்னை அடிக்கப் போகிறவர்கள், தன்னை சிலுவையை சுமந்து கொலை செய்ய போகிற அந்த இராணுவ வீரர்களுக்கும் அற்புதம் செய்தார் ஆண்டவர். இயேசு நல்லவர் என்றாகவே தான் பாடுகிறோம். அப்படி ஆண்டவர் அந்த மல்கூஸ் என்கிற அந்த ரோம போர்ச்சவனுடைய காதை அந்த இடத்துல ஒட்டி வைத்து அற்புதம் செய்துவிட்டு பேதுருவை பார்த்து சொன்னார், பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தாலே சாவான். தமிழ்நாட்டில் சொல்கிற மாதிரி கத்தி எடுத்தவன் கத்தியாலே சாவான். இது bible இலிருந்து வந்த பழமொழி. இயேசுநாதர் சொன்ன வார்த்தை. பட்டயத்தை உரையிலே போடு, பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தாலே சாவான். நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் ஆயிரக்கணக்கான தேவதூதர்களை அனுப்பி இந்த ரோம போர்ச்சவர்களுடைய கைகளுக்கு என்னை தப்புவிக்க மாட்டார் என்று நீ நினைக்கிறாயா பேதுரு? நான் இப்போ ஜெபம் பண்ணா என் வானத்தில் தூதர்கள் வந்து என்னை காப்பாற்ற மாட்டாங்களா? கட்டாயம் செய்வார். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அந்த உபத்திரவத்துக்குள்ளே நான் போகணும், அதுக்காகத்தானே வந்தேன். உபத்திரவங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். வேதனைகளுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பார்கள், நீங்களும் ஒப்பு கொடுங்கள். அந்த உபத்திரவங்களின் வழியாய் வரும்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவரால் நான் அழைக்கப்பட்டவன். ஆண்டவருடைய மத்திய ஆகாயத்தில் அவருடைய எக்காளம் தொனிக்கும் பொழுது நான் மறுரூபமாகி அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட தகுதி உள்ளவனாய் மாறியிருக்க சந்தோஷப்படுங்கள். அன்றைய சமூகத்தில் ஜெபிப்போமா? அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் தொனிக்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே, எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே, எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. மத்திய ஆகாயத்தில் இப்படி எக்காலம் தொனிக்கும் பொழுது ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் அழிவில்லாதவர்களாய் மறுரூபம் அடைந்தவர்களாய் உம்மோடு கூட எடுத்து செல்லப்பட வரப்போகிற இந்த வேதனைகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று தான் எங்களை அழைத்தீர். நாங்கள் நல்ல போர் சேவகர்களாய் தீங்கு அனுபவிக்கிறவர்களாய் அதற்கு எங்களை விட்டு கொடுக்கும்படி நாங்கள் வந்திருக்கிறோம். அப்பா, எங்களை ஏற்றுக்கொள். எங்களுக்குள்ளே இந்த வைராக்கியமான இந்த வசனங்கள் உயிர் பெற்று எழும்பட்டும். நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் நிற்பார்கள் என்று சொன்னது போல வரப்போகிற உபத்திரவத்திற்கு பயந்து ஓடி ஒளிந்து விடாதபடி ஆண்டவரே, சிங்கத்தை போல நாங்கள் தைரியமாய் இந்த உபத்திரவங்களை எதிர்கொள்ள எங்களுக்கு உதவி செய்கிறார். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.